அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி உலகமெல்லாம் உட்காந்து மதுவை ஒழித்தே தீர வேண்டும் என்று கூக்குரலக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல ஒரு விஷயந்தான். நான் இஸ்லாம் அதை விட இலகுவான ஒரு வழியை செய்தது மதுவை ஒழிக்கிறதுக்கு. மது ஒழிப்பதற்கு இஸ்லாம் அல்லாஹ்வோட தூரம் எங்கேயும் என்ன செய்யலை, பிட் நோட்டீஸ் கொடுக்கலை, பிரச்சாரம் பண்ணலை, மக்களை முன்னால் சூளுரைக்கவில்லை, சட்டமாக்குனாங்க. அல்லாஹ் அது ரெண்டு கட்டமாக நிறைவேற்றினான். முதல்ல சஹாபாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருமே குடிக்கக்கூடிய, நல்லா வளைக்கிடுங்க, சஹாபாக்கள் எல்லாருமே குடிக்கக்கூடியவங்க ஆரம்ப காலத்தில். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நம்மளாம் டீ குடிக்க தப்புன்னு எடுக்கமா, ஃபஜர் முடித்தோம் நம்ம என்ன செய்கிறோம், டீ குடிக்கிறோம். அது மாதிரி அவங்க காலைல எழுந்த உடனே என்ன செய்வாங்க, மது அருந்துவாங்க. அதில் யார் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னால், யார் வீட்டில் நிறையா ஸ்டாக் இருக்கோ, பேரல் இருக்கோ, ஊரல் இருக்கோ, அவர்கள் தான் மிக பிரபல்யமானவங்க. சில வீட்டில் இருக்கவங்க மது வந்து நீ நீண்ட நாள் பழமையானதே இருக்கும், ஒயின் இருக்கும், அதெல்லாம் வச்சு பெருமை கொள்வார்கள். என்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது தெரியுமா, என்கிட்ட இருக்க மது எவ்வளோ டேஸ்ட்டாக தெரியுமா, அவங்களை பெருமை பேச கொடுக்கக்கூடிய ஒரு பானமாக இருந்த மது, மதுவிலே பிறந்து மதுவிலே வாழ்ந்து மதுவிலேயே மூழ்கிய ஒரு சமுதாயம் இஸ்லாத்தை நோக்கி வருது. அல்லாஹ் முதல்ல ஒரு கண்டிஷன் போட்டான். என்ன தெரியுமா, ஒரு முக்கியமான சஹாபி வந்து தொ தொழுகும் போது ஓதுறாரு. ஓதும் பொழுது அல்லாஹ் செய்ய செய்ய சொன்ன விஷயத்தை செய்ய மாட்டேங்கிற மாதிரி செய்கிறார், மாற்றி ஓதுறாரு. அது என்ன சொல்கிறா தெரியுமா, குல்யா ஐயோல் காஃபிரன் லா ஆபுதுமா தாபுதூன் பல அன்தும் ஆபிதூனும் ஆபுதுன்னு சொல்ல, நான் நீங்கள் வணங்குவதை வணங்க மாட்டேன், நான் வணங்குவதை நீங்கள் வணங்க மாட்டீங்க அப்படின்னு நல்லா சொல்லுதான். இவர் எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் வணங்குவதை நான் வணங்குவேன், நான் வணங்குவதை நீங்களும் வணங்குவேன்ட்டார். எதில்? போதையில். அல்லாஹ் அடுத்து அப்போ தான் முதல்ல வசனத்தை இறக்குதா, நீங்கள் போதையுடன் இருக்கும்போது தொழுகையின் பக்கம் நெருங்காதீங்கன்னா. அப்போ என்ன பண்ணாங்க, எப்படி சங்கடமான நிலைமை வரும் தெரியுமா, பக்தி வந்துருச்சு நான் தொழணும், அப்போ நான் எப்படி இருக்கக்கூடாது, போதையில் இருக்கக்கூடாது. அப்போது நல்லா எப்படி வந்து நிலைமை மாறுதுன்னா, தொழணும்னா நம்ம இப்போதைய குடிக்க முடியாது, அப்படி சுய கட்டுப்பாட்டுக்குள்ளே வராங்க. நான் எனக்கு தொழுவு முக்கியம், ஏன்னா மதுவும் முக்கியம்தான், ஆனால் இதை குடித்தா நான் போக முடியாது, எல்லாம் சட்டம் இறக்கிட்டான், மதுவில் போதை வந்துடும். அதனால் போதை இல்லா தொழுவு இல்லாத இடத்துல நினச்சி கிடையாது, குடிச்சு கிடக்கிற சூழ்நிலைக்கு முதல்ல மாறுறாங்க. அப்போது ஃபஜரில் ஃப தகச்சத்துல எது வரைக்கும் குடிக்க முடியாது அவங்க, இஷா முடியாத வரைக்கும் உத்தராட்சி வரைக்கும் குடிக்க முடியாத சூழ்நிலை முதல்ல எல்லாம் கொண்டாந்தான். முதல்ல அப்படி ஒரு ஆஃப். அது கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னால், மதுவை நான் உங்களுக்கு முற்றிலும் தடை செய்கிறேன். அப்போ சாப்பிட நினச்சாங்க, பகலெல்லாம் குடிக்காமல் இருந்தோம் நாம, ராத்திரி குடிக்காமல் இருந்தோம் என்ன, அல்லாஹ்ல சொல்லிட்டாங்க ஹராம்னு நினச்சிஞ்சாங்க. வீட்டில் இருக்க மது எல்லாம் ரோட்டில் ஒன்றா கொட்டுனாங்க, மது ஒழிப்பு நடந்து முடிஞ்சிருச்சு.
சட்டம். சரி, இதுக்கப்புறம் யாருமே குடிக்கலையா? குடித்தாங்க. இதுக்கப்புறமும் குடித்தாங்க. குடித்த உடனே என்ன நடந்துச்சு? அல்லாஹ் ஒருத்தர் செஞ்சாங்க, யாராவது போதையில் மாட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பது கசையடினாங்க. நாற்பது கசையடி. கசையடினா ரெண்டு டைப்பாக இருக்கும். ஒரு சவுக்கு ஒன்று இருக்கும், இல்லைன்னா ஒரு பிரம்பு இருக்கும். அந்த பிரம்பில் பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும், முள்ளு கம்பு, அது ஒரு மாதிரி இருக்கும். அதில் ஒரு அடி அடித்தோம்னு சொன்னால் வெறுமனே கம்பு வராது, சதையோடு சேர்த்து தான் எடுக்கும். அதில் நாற்பது. அப்போ அடி ஒரு ஆள் வாங்கிட்டாருன்னா நடக்கும்போது தெரியும், அடிக்கும்போது தெரியும், பப்ளிக்காக தான் அடித்தாங்க. அப்போ அவமானம். இதுக்கு பயந்து எஞ்சிய கூட்டம் கொஞ்சம் என்ன செஞ்சது, மதுவை விட்டுச்சு. இப்போ காலப்போக்கில் எப்படி மாறிட்டாங்கன்னு சொன்னால், மது குடிச்சு இப்படி கேவலப்படணுமா, அதில் என்னுமே லாபம் இல்லையே என்று சொல்லி அந்த மக்களாக முடிவுக்கு வந்து மதுவை சுற்றிலுமாக அந்த அரபு உலகத்திலிருந்து நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறமும் கொஞ்சம் கொஞ்சம் திருட்டு, மனுஷன் தானே, திருட்டுத்தனமாக குடிச்சிக்கிட்டு தான் இருந்தான். எது வரைக்கும்? முருகத்தா ஆட்சி காலத்து வரைக்குமே திருட்டிட்டு தான் இருந்தான். மதுவை பொறுத்த வரைக்கும் நாற்பது கசையடி. ஆனால் என்ன பண்ணாங்க, உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்தோடனே இவன் இவ்வளோ சொல்லி திருந்தலாம், இனிமேல் என்னுடைய ஆட்சியில் நான் சட்டத்தை என்ன செய்கிறாங்களுக்கு நாற்பது ப்ளஸ் நாற்பது எண்பது கசையடினாங்க. எண்பது கசையடி விழுந்துச்சு. ஆனால் அல்லாவோட தூர் காலத்துல இன்னொரு சட்டம் இருந்துச்சு. என்ன தெரியுமா? ஒரு ஆள் முதல்ல மது வருந்துட்டு அடி வாங்குதாரு, நாற்பது கசையடி விட்டாச்சு. மீண்டும் ஒரு முறை பிடிபடுதாரு, நாற்பது கசையடி விட்டாச்சு. மீண்டும் ஒரு முறை பிடிபடுதாரு, நாற்பது கசையடி விட்டாச்சு. மீண்டும் பிடிபட்டால் மரண தண்டனை. இப்போ குடிப்பானா? இப்போ குடிப்பானா? சட்டத்தை வந்துருச்சு. அப்படி மூன்று தடவை தான் அடி, நாலாவது தடவை மரண தண்டனை, அவருடைய தலையை வெட்டணுங்க சட்டத்தை அல்லா ஒருத்தர் கொண்டு வந்து போயிட்டாங்க. அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்ததுனால அந்த மண்ணில் மது என்பது இல்லாத ஆயிடுச்சு. மதுவினுடைய வாடையும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அப்படி ஆயிடுச்சு, சுத்தமாக்கப்பட்டிருக்கு. அப்போ உண்மையில முடியும். இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம சின்ன ஒரு அறிவுரை என்ன அப்படின்னா, எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க, முக்கியமான கட்சிக்காரங்கள்லாம் அவங்க அடிப்படையாக சொல்ல வேண்டியது, ஏன் நம்ம கட்சியில் நீங்கள் உறுப்பினராக இருக்கணும்னா குடித்தா இருக்க முடியாது என்று ஒரு சட்டம் போடட்டும். குடித்தா நம்ம கட்சியில் என்ன செய்ய முடியாது, நீங்கள் அடிப்படை உறுப்பினர் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவீங்க. குடிக்க விட்ட பிறகு வாங்க, உங்களோட மனுவை பரிசீலித்து நாங்கள் அடிப்படை உறுப்பினர் மீண்டும் கட்சியில் சேர்ப்போம் என்று ஒரு சட்டம் போடுறோம். எல்லா கட்சியும், எல்லா கட்சியும் ஏ டு செட், அந்த கட்சி இந்த கட்சியில் எல்லா கட்சியும் என்ன தெரியுமா ஆகும்? டாஸ்மார்க்கில் கூட்டம் குறையாது, கட்சியில் பூரா ஆள் இல்லாமல் ஆயிடும். இதான் நடக்கும். கட்சியில் வரும் தலைவரும் செயலாளர் திரும்பி திரும்பி பார்ப்பாங்க, யாரா வராங்களா, யாரா வாரியலா, இப்போ ஒத்தையில் இருக்கம்பா என்ற சூழ்நிலை வந்துடும். சட்டம் போடணும். கொஞ்ச நாளைக்கு தான் அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியும்.
இது மதுவை எப்படி ஒழிக்கணும் இதான். இன்னொரு வகையிலும் மதுவை என்ன செய்யலாம், ஒழிக்கலாம். முஸ்லீம்களெல்லாம் பிரச்சாரங்களில் எதில் பள்ளிக்குள்ளே பிரச்சாரம் பண்ணுவோம் மதுவை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி. அது மாதிரி மாற்று மதத்தவர்கள் அவங்களுடைய வழிபாட்டு தலங்களில் பிரச்சாரம் பண்ணட்டும், அவங்கவுங்க நிர்ணயம் பண்ணட்டும். எங்கள் சமுதாயத்தில் மது வருதுன்னா என்ன தண்டனை கொடுக்கலாம், நாங்கள் அதுக்கு உடன்படுறோம், நாங்களே பிடிச்சி தருவோம்னு சொல்லட்டும். அவ்வளோதான். வித்தின் ஒன் மந்த் இந்தியாவில் குடியெல்லாம் ஆயிரும். முடியுமா முடியாதா? ஈஸியாக முடியும். இந்த ரெண்டு வழி தான் இப்போ நமக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் குரானை நம்ப வேண்டாம், குரானுக்குள்ளே நீங்கள் சட்டம் இருக்குன்னு முஸ்லீம்களை ஏற்றுக்கிடுவாங்க, ரைட்டு. மற்றவங்களுக்கெல்லாம் இதான் வழி. நீங்கள் மார்க்க ரீதியாக நீங்கள் எதை எந்த கடவுள் கொள்கையில் நம்பிக்கை இருக்கீங்களோ அந்த தலைவர்களை விட்டு நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்க, எங்கள் ஆட்கள் குடிக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறதோன்னு சொல்ல சொல்லுங்கள், வேலை முடிஞ்சு போச்சு. இது யாரையும் நம்ம குறைச்சி மதிப்பிடலை, நிச்சயம் முடியும். அதே நேரத்தில் கவர்மெண்ட்டுக்கு ஒரு இடி வரும். என்ன இடி? வருமானம் பெறுமானு. இல்லை, வருமானத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட்டே என்ன செய்யட்டும், சிமெண்ட் கம்பெனியை சொந்தமாக வைக்கட்டும், இரும்பு ஆலைகள் எஃகு ஆலைகள் சொந்தமாக வைக்கட்டும், மணல்களை அவங்களே எடுத்து அவங்களே நேரடியாக மக்களுக்கு விற்பனை செய்யட்டும், லெதர் ஃபேக்ட்ரி அவங்களே நேரடியாக நடத்தட்டும், கவர்மெண்ட்டே நேரடியாக நிறைய தொழிற்சாலைகள் கொண்டு வரணும். அதில் மக்களுக்கு என்ன செய்யுங்க, வேலையும் கொடுங்க, வருமானத்தை கவர்மெண்ட்டுக்கு எடுங்க. முடியுமா முடியாதா? முடியும். அதில் உங்களுக்கு லாபம் இல்லை. ஏன்னா தனியாருக்கு விட்டு கொடுத்தா செஞ்சு கொடுத்தா ஒரு பணம் கிடைக்கும், கவர்மெண்ட்டுக்கு ஒரு பணம் வரும். அது வேண்டாம், நேரடியாக நான் கவர்மெண்ட்டே இறங்கட்டும், அந்த வியாபாரத்தை பண்ணட்டும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், மக்களுக்கு அந்த மது என்ற ஒரு சூழ்நிலையை விட்டு வெளியில் கொண்டு வர முடியும். இது அரசுக்கு செய்யக்கூடிய நாம் கூறக்கூடிய ஒரு சிறிய ஒரு ஆலோசனை. ஆக மொத்தம் மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு மதுவை ஒழிக்க. ஆனால் எல்லோருமே சொல்கிறாங்களே ஒழிய உள்ளுக்குள்ளே மது ஒழிந்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றாங்க ஒரு சில தலைவர்களை தவிர. அவர்கள் கொள்கைக்காக தன்மானத்திற்காக போராடக்கூடிய மக்களாக இருக்கிறதுனால மதுவை வெறுக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ மதுவை கூடாதுன்னு சொல்கிறவங்கள விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில தலைவர்கள் தான் மது அருந்தாதவர்கள். அதே நம்ம சொல்லணும்ல, மது கூடாது மது கூடாது எல்லாரும் சொல்கிறாங்க. அதில் ஒரு சில தலைவர்கள் தான் உண்மையிலேயே மது அருந்தாதவர்கள். மற்ற ஊர் எப்படி தெரியுமில்ல, வெளிநாட்டில் பார்ட்டியில் குடிக்கிறாங்க, திருமண வீடுகளில் பார்ட்டியில் குடிக்கிறாங்க. அது கேட்டால் நாங்கள் டாஸ்மாக்கில் உள்ள வெளிநாட்டு மதுக்கிறாங்க, எல்லாம் ஒன்று தானே. நீ விபச்சாரம் உள்நாட்டு பெண்ணோட பண்ணானா வெளிநாட்டு பெண்ணோட பண்ணானா விபச்சாரம் தானே அது. மது மது தானே, திருட்டு திருட்டு தானே. ஆக மொத்தம் இதையெல்லாம் உணர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் சுபிட்சமான ஒரு சமுதாயத்தை உண்டாக்க முடியும். ஆகையால் எங்கிருந்து நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் மூலதனமான சொல்லும் செயலும் சட்டமும் இஸ்லாத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் அங்கேருந்து தான் கொண்டு போக முடியும். இஸ்லாத்தை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தி சட்டத்தை கொண்டு வந்துட்டா இப்போ வேற ஒன்றும் இல்லை. சில பேர் பணம் கட்டிட்டு என்ன செய்கிறாங்க, நாங்கள்லாம் பணம் கட்டணும் அதிக வட்டிதாரன்னு சொல்லி பணம் கொடுத்தோம் ஏமாத்திட்டான்னு சொல்கிறாங்க. முதல்ல யாரை திரும்ப அரெஸ்ட் பண்ணணும்? பணம் கட்டினவங்களை.
நீ யாரை கேட்டு வந்து அவன்கிட்ட பணம் கொடுத்த, நீனா நம்பி கொடுத்த, அப்போ இங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர? அப்போ லாபம் வந்தால் வாங்கிட்டு அப்படி ஓடிடுவ, நஷ்டப்பட்டால் கவர்மெண்ட்டு வருவியா? கேட்கணும்ல. எல்லாம் இதில் முக்காடு பரதா போட்டுக்கிட்டு இப்படி நோட்டீஸ் பிடிச்சிட்டு நிற்காளுவோம். நாங்கள்லாம் பணம் கொடுத்துருக்கோம் நிறைய, எப்படி காட்டுவோம், டிவியில் எப்படி காட்டுவோம். இந்த மான வெக்கம் சூடு சொர்ணம் எதுவுமே இல்லாத சமுதாயமாக போயிடுச்சு. நீ வட்டி ஹராம தெரிஞ்சோம், அவ பேட்டி கொடுக்கா அதிகமான வட்டி தாரேன்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு புள்ள கல்யாணத்துக்கு வச்சது நகையை விற்று பணம் போட்டு கொண்டு போயிட்டான். அரசு தான் ஏதாவது செய்ய வேண்டும். உங்களை தூக்குல போடணும், அரசு தூக்கில் தான் போடணும். உழைக்க துப்பு இல்லாத நாயை உன்னை தூக்கில் தான் போடணும். உனக்கு ஏற்கனவே வட்டி ஹராமு, இல்லை இரட்டிப்பா தாரான்னு வேற போய் நின்றுருக்க. அப்போ உன்னை என்ன செய்யணும்னா சவுக்க கொண்டு அடித்து அப்புறமா தூக்கில் போடணும். இந்த சமுதாயம் இப்படி போய்கிட்டு இருக்கு. வட்டிக்கு ஆசைப்பட்டு போயிருக்கு பணம் கட்டிட்டு. ஆ உடனே அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் கிரைம் கிராமில் சைபர் கிரைமில் நாங்கள் வந்து ப பதிஞ்சிட்டோம், குற்றவாளி தேடிக்கிட்டு. குற்றவாளி தேடாதையா, இவங்க தான் குற்றவாளி, இவங்கெல்லாம் பணம் கொடுக்கலாம் குற்றம் செஞ்சிருப்பானா? அதனால தான் அல்லாஹ் ஒருத்தர் சொல்லுவாங்க, குற்றத்தில் எந்த குற்றமாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட இருதரப்பையும் தண்டிக்க கொடுக்குறாங்க. இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் இதை செய்யறோம், பொருத்தி பார்க்க முடியும். குற்றத்தில் ஈடுபட்ட இருதரப்பையும் தண்டிக்கலாம். மதுவுக்கு தண்டனை யாருக்கெல்லாம் இருக்கு, பாவம் யாருக்கெல்லாம்? ஏழு தரப்புக்கு மதுவுக்கு. ஒரு ஹதீஸில், இன்னொரு ஹதீஸில் பத்து பேருக்கு இருக்கு. எப்படி? விதைத்தவர், அதை விவசாயம் பண்ணவர், அறுவடை செய்தவர், அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணவர், அதை உற்பத்தி செய்தவர், அதை காய்ச்சி தயாரித்தவர், ஊற்றி கொடுத்தவர், குடித்தவர். அது விதையிலிருந்து குடித்தவர் வரைக்கும் யாரெல்லாம் எத்தனை ஸ்டேஜ் இருக்கோ அவ்வளோ பேரும் பாவத்தில் சமமானவர்கள், தண்டனைக்குரியவர்கள் அல்லாஹ் ஒருத்தர் சொல்கிறாங்க. இப்படி ஒரு தெளிவான மார்க்கம் எங்கே இருக்குது? இப்போ என்ன செய்தோம்? கேரி பேக்கு தடை, கேரி பேக் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன செய்யணும்? முதல்ல என்ன செய்யணும்? கேரி பேக்கு தயாரிக்கே தடை செஞ்சுட்டா நீ தலைகளை நின்னாலும் ஒரு பேக்கு கூட கிடைக்காது. இது தெரியுமா தெரியாதா? ஆனால் அவங்க தடை செய்ய மாட்டாங்க. அப்படியே தடை செய்தாலும் அண்டை மாநிலங்கள்லேருந்து ஹெலிகாப்டரில் வந்து போட்டு போகிறாங்க, டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டாந்து கொடுத்து போயிடுறாங்க, இங்கே விற்றுக்கிட்டே இருக்காங்க. பாவம் ரோட்டில் போட்டு பத்து கிலோ மீன் வாங்கி விற்கிறவன்ட்டையும் இருபது ரூபாய்க்கு காய்கறி விற்கிற பொம்பளைகிட்ட வந்து கேரி பேக்கை பிடிச்சிக்கிட்டு ஃபைன் போடக்கூடிய மாவீரர்களாக நம்ம மக்கள் இருக்கிற அதிகாரிகள். இப்போ எனக்கு போய் சொல்ல சட்டத்தை, அப்போ கேரி பேக்கு நடைமுறை தப்பா என்ன பண்ணிடணும்? அங்கே ஃபேக்ட்ரி அடைச்சணும். இன்றைக்கி கேரளாவில் கேரி பேக்கு கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டு இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு. இருபத்தி ரெண்டு வருஷம். நான் இந்த இருபத்தி ரெண்டு வருஷமும் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். கேரி பேக் கேட்டால் ஒரு மாதிரி பார்ப்பான், கொன்னுருவேம்பான், அப்படி இருக்கும் பார்வை. பேப்பரில் தரேன், சட்டத்துக்கு கட்டுப்படுதான். எல்லாரும் எந்த கடைக்கு போனாலும் சரி கேரி பேக் கிடையாது. கேரி பேக் இல்லாத ஒன்று ஒரு மாநிலமாக பக்கத்தில் கேரளா இருக்குது. சுற்றுலா தலத்துக்கு போனால் மட்டும் கேரி பேக் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? நம்ம அங்கே போகிறோம், அங்கே கொண்டு ரெண்டு பையன் போட்டு வந்துடும்.
பாருங்க, நம்ம அடையாளத்தை எப்படிலாம் பதிவு செய்கிறோம்னு சொல்லி. ஆக மொத்தம் சட்டமும் சட்டத்தை கடைப்பிடிக்கும் உறுதியும் உள்ள ஒரு சமுதாயம் இருக்கும் வரை சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும். அதுதான் இஸ்லாம் அறிவுறுத்துவது, இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருவது. ஆகையால் இனிவரும் காலத்தில் நம்மால் இயன்றவளவு வியாபாரமாகட்டும் மற்ற மற்ற காரியங்களாகட்டும் சட்டத்தை நாம் சரியான முறையில் படித்துக்கொண்டு சரியாக நடைமுறைப்படுத்துவதில் நமக்கு இரட்டை லாபம். ஒன்று, இந்த உலகத்தில் கண்ணியமானவராக இருப்போம். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தூதருடைய சட்டத்தை கடைப்பிடித்ததினால் மறுமையில் நமக்கு நன்மையும் கிடைக்கும். வேறு யாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது, நமக்கு இருக்குது. ஈமான் கொண்டதுனால இங்கே ஒரு கண்ணியம் இருக்குது, மறுமையில் ஒரு கண்மை கண்ணியம் இருக்குது. ஆகையால் மார்க்கத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்த முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் யாரையெல்லாம் கண்ணியப்படுத்தினானோ, யாருக்கெல்லாம் அவனுடைய அருளை முழுமையாக்கினானோ அந்த சிறப்புக்குரிய கூட்டத்தில் உள்ள மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும் என்று ஜும்மானுடைய இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இது மாதத்தினுடைய அக்டோபர் மாதத்தினுடைய முதல் வாரம். நம்ம எல்லா முதல் வாரமும் நசிகாவுடைய அந்த டயாலிசிஸ் சென்டருக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், ஜும்மா வசனம் கொடுக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ்.